அகஜானன பத்மார்க்கம் கஜானன மகர்நிசம் அநேகதந்தம் பக்தானாம் ஏகதந்தம் உபாஸ்மகே. மாலை முரசு டிவி நேயர்களுக்கு அன்பான வணக்கம். இன்று மங்களகரமான ஸ்ரீ விஸ்வாவசு நாம சம்வத்சரம், உத்தராயணம், கிரீஷ்ம ருத்து, ஆணி 28 ஜூலை 12 சனிக்கிழமை, தேய்பிறை த்விதியை திதி, உத்திராட நட்சத்திரம் இன்று காலை 6:30 மணி அளவு வரை, அதன் பிறகு திருவோண நட்சத்திரம், விஷ்கம்பம் நாம யோகம், தைத்துளை நாம கரணம். இன்றைக்கு சிரவண விரதம். சிரவண விரதம் அப்படின்னு சொன்னால் இன்றைய நாளில் பெருமாளை நினைத்து விரதம் இருக்க வேண்டிய நாள். அந்த விரதம் ரெண்டு வகையில் இருக்கக்கூடியது. உபவாசம் விரதம் முழுக்க உண்ணா நோன்பு, சாப்பிடாமல் இருந்து இன்றைய நாளில் பெருமாளை சேவிக்கணும். இப்படி ஒரு சில பேர் செய்வாங்க. ஒரு சில பேர் உப்பு இல்லாமல் ஆகாரம் எடுத்துக்கொள்வார்கள். இன்றைய நாளில் உப்பு இல்லாமல் ஆகாரம் எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்லும்போது இது எல்லா விரத நாட்களுக்கும் பொருந்தும். உப்பு எடுத்துட்டோம்னு சொன்னால் விரதம் இல்லை அப்படின்றது அர்த்தம். ஏன்னா உப்பில்லா பண்டம் குப்பையிலே அப்படின்னு சொல்லுவாங்க. உப்பு இருந்தால் தான் சுவையாக இருக்கும், சாப்பிட முடியும். அந்த உப்பு நமக்கு கடல்லிருந்து கிடைக்கிறது. இப்போ இந்த கலியுகத்தில் கடல் உப்பு கடலாக இருக்கிறது. ஆனால் பெருமாள் எங்கே இருக்கார்? பாற்கடலில் இருக்கார். பாலே அப்போ அந்த கடல்னா கடல் முழுக்க அந்த பால் தான், இந்த க்ஷீரம்னு சொல்லக்கூடியது. அப்படி ஒவ்வொரு யுகத்தில் அந்த கடல் ஒவ்வொரு விதமான தன்மையாக இருக்கிறது, சுவையாக இருக்கிறது அப்படின்றது அர்த்தம். மலைகள் சொல்லுவோம் இல்லையா, திருவண்ணாமலை அக்னி ஸ்தலமாக இருக்கிறதுலாம் நினைத்தாலே முக்தி தரக்கூடிய ஸ்தலம். அந்த மலையானது ஒவ்வொரு யுகத்தில் ஒவ்வொரு மலையாக இருக்குது அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அதுபோல் கடலும் இருக்கிறது. அதனால் இப்போ கடல்னு சொன்னாலும் அந்த உப்பு, அப்போ அதில் பெருமாள் இருக்கார் சொல்கிறதுனால உப்பு இல்லாமல் இன்றைய நாளில் நம்ம சாப்பிடணும். அப்படி சாப்பிட்டு இந்த விரதத்தை கடைபிடிக்கணும் அப்படின்னு சொல்கிறது. திருவோணம் அப்படின்னு சொன்னால் இது சந்திரனுடைய நட்சத்திரமாக இருக்கிறது. நட்சத்திரங்களில் தமிழில் சொல்லும்போது திரு அப்படின்னு சொல்லி திருவாதிரை வரும், திருவோணம் ரெண்டு வரும். திருவாதிரைன்னு சொல்லும்போது சிவபெருமான் நடராஜ பெருமானுக்கான ஆருத்ரா தரிசனம் அந்த ஒரு நாள். அதுபோல் திருவோணம்னு சொல்லும்போது இந்த மாதந்தோறும் வரக்கூடியது சிரவண விரதம். இதை ஓணம் பண்டிகைன்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா, அது இந்த திருவோணம் தான். வாமன மூர்த்தியாக தச அவதாரங்களில் மகாவிஷ்ணு அவதரித்த ஒரு அம்சம். அதனால் இந்த நாளில் நம்ம விரதம் இருக்கணும். அது சனிக்கிழமையோடு சேர்ந்து வர்றது இன்னமும் விசேஷம். இந்த திருவோணம் சொல்லும்போது சந்திரன் மகர ராசியில் சஞ்சரிப்பார். சனியுடைய வீட்டில் சந்திரன் இருப்பார். சந்திரனுடைய நட்சத்திரம் திருவோணம், அவர் இருக்கக்கூடிய ராசி சனியோடது. இன்றைக்கு அந்த சனியுடைய கிழமையாக இருக்குது. பொதுவாக சனிக்கிழமைன்னு சொன்னால் நம்ம வந்து பெருமாள் வழிபாடு நம்ம செய்வோம். சனிவார விரதம் இருக்கக்கூடியவர்கள் நிறைய பேர் இருக்கிறார்கள். ஆனால் பெருமாளுக்கு உகந்தது சுக்கிரவாரம், புதவாரம், இதெல்லாம் கூட பெருமாளுக்கு உகந்ததாக இருக்கின்றது. அப்படி இன்றைய நாளில் வந்து நம்ம விரதம் இருக்கும்போது சனி சம்பந்தமான தோஷங்கள் எல்லாம் போகும்னு சொல்லலாம். அதுபோல் நல்ல வளர்ச்சி அடையலாம், எப்படிப்பட்ட தடைகளையும் கூட நம்ம வந்து முறியடிக்கலாம் அப்படின்னு சொல்கிறது. நல்ல திருமண தடைகள் இருந்தால் அது வந்து நிவர்த்தி ஆகிறது. சீக்கிரமாக வந்து விவாகம் நடக்கணும்னு சொன்னால் அந்த சிரவண விரதம் இருக்கலாம். புத்திர பேர் கிடைக்க வேண்டி விரதம் இருக்கலாம். பொதுவாக லக்ஷ்மி கடாட்சத்தை எப்படியெல்லாம் அடையிறதுக்கு நமக்கு நம்முடைய அம்சம் இருக்கிறதோ அதையெல்லாம் அடையிறதுக்கு இன்றைய நாளில் விரதம் இருக்கலாம். லக்ஷ்மின்னு சொல்லும்போது வித்யா லக்ஷ்மி படிக்கிறதுக்கு. அதுபோல் விவாகம்னு சொல்லும்போது ஒரு ஸ்திரீ, ஒரு பெண் வந்து கிடைக்கணும், ஒரு லக்ஷ்மி நம்முடைய வீட்டுக்கு வரணும் அப்படின்னு சொல்லி. புத்திர சந்தானம், அந்த மக்கட்செல்வம்னு சொல்கிறோம் இல்லையா, சந்தான லக்ஷ்மி, அப்படிப்பட்டது. பொதுவாக வந்து நமக்கு இருக்கக்கூடிய நோய் தீருவதற்கு இந்த விரதம் இருக்கலாம். இப்படி நிறைய அம்சங்கள் இதற்கு இருந்து கொண்டு இருக்கின்றது. மன ரீதியான சஞ்சலம் பிரச்சனை இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த விரதம் வந்து அருமருந்தாக இருக்கும். அமாவாசை, பௌர்ணமி இந்த நாட்கள் வந்து மன ரீதியாக பிரச்சனை இருக்கக்கூடியவர்களுக்கு அந்த சஞ்சலங்கள் மிகுதியாகும். அதுபோல் அந்த சந்திரனுடைய நட்சத்திரத்தில் ரோகிணி, அஸ்தம், திருவோணம்ன்ற 3 நட்சத்திரங்கள் இருக்கிறது. அதில் ரோகிணியின் போது சந்திரன் வந்து உச்சமாக இருப்பார். அந்த நாளில் கிருஷ்ணரை வழிபடுறோம். அதுபோல் இன்றைய நாளில் வந்து நம்ம திருவோணம் சொல்லும்போது மகாவிஷ்ணுவை நம்ம பெருமாளை வழிபடுறோம். நடுவில் ஹஸ்தம்ன்ற நட்சத்திரம் இருக்குது. அந்த ஹஸ்தம்னா கன்னியில் சந்திரன் இருப்பார். இப்போ அடுத்து ஆவணி மாதத்தில் விநாயகர் சதுர்த்தி நமக்கு வரும். அப்போ சந்திரன் வந்து அந்த கன்னி ராசியில் தான் சஞ்சரித்து கொண்டிருப்பார். அஸ்தம், சித்திரை இந்த நட்சத்திரங்களில் தான் இருப்பார். அப்போ தான் விநாயகர் சதுர்த்தி அப்படின்னு சொல்லக்கூடியது. அப்போ சந்திரனுடைய நட்சத்திரங்கள் வரும்போதெல்லாம் நமக்கு தெய்வ அவதாரங்கள் ஏற்பட்டிருக்கக்கூடிய நாளாக இருக்கிறது. அதனால் சந்திரன் தான் மனோகாரகனாக இருக்கார். மனம் அது செம்மையாக, உடல் அது பலமாக, நமக்கு தேவையான லட்சுமி கடாட்சம் கிடைக்க இந்த திருவோண விரதம் வந்து மிக விசேஷமான பலனை நமக்கு அருளும். இன்றைக்கு அந்த விரதம் இருப்போம், இந்த பலனை பெறுவோம். அடுத்து இன்றைய நவக்கிரக நிலைகள். ரிஷபத்தில் சுக்கிரன், மிதுனத்தில் சூரியன் குரு, கடகத்தில் புதன், சிம்மத்தில் செவ்வாய் கேது, மகரத்தில் சந்திரன், கும்பத்தில் ராகு, மீனத்தில் சனி. இது இன்றைய நவக்கிரக நிலை. இதை கொண்டு இன்றைக்கான ராசி பலனை பார்ப்போம். மேஷராசி என்பர்களே, ராசிக்கு 10ஆம் இடத்துல சந்திரனுடைய சஞ்சாரம். சந்திரபலம் மிகுதியாக இருக்கக்கூடிய நாள் இது. இது தேய்பிறை காலம். தேய்பிறை காலமாக இருந்தாலும் கூட இன்றைக்கு த்வித்தியை திதி, இரண்டாவது நாள் தான். தேய்பிறையினுடைய பஞ்சமி வரைக்கும், சஷ்டி வரைக்கும், அஷ்டமி வரைக்கும் 3 விதமாக அது வந்து வளர்பிறையாகத்தான் இருக்குன்னு கடைபிடிக்கக்கூடிய அம்சங்களை வந்து ஜோதிட சாஸ்திரம் நமக்கு அருள்கின்றது. அதனால் இந்த நாள் உங்களுக்கு அனுகூலமான நாள். உத்தியோக ரீதியான நல்ல பலனெல்லாம் கிடைக்கும்.
அதுபோல் வீடு சம்பந்தமான பலன்லாம் கிடைக்கும். மேஷராசியிலிருந்து யாரெல்லாம் இப்போ வீடு கட்டிகிட்டு இருக்கீங்களோ, யாரெல்லாம் மனை வாங்கிறதுக்கான முயற்சியில் இருக்கிறீங்களோ, வீடு கட்டக்கூடிய முயற்சியில் இருக்கிறீங்களோ, கட்டப்பட்ட வீட்டை வாங்கக்கூடிய முயற்சியில் இருக்கிறீர்களோ, உங்களுக்கெல்லாம் இந்த நல்ல பலன் கிடைக்கும். விரயத்தில் சனி சஞ்சரிக்கின்றார். விரயம் செலவு பண்ணணும். அந்த சனியுடைய வீட்டில் தான் இப்போ சந்திரன் இருக்கார். சுயசாரத்தில் 4ஆம் அதிபதி சந்திரன் 4ஆம் இடத்தை பார்க்குறார். அதனால் மனை வீடு சம்பந்தமான யோக பலன். இதுக்காக கடன் வாங்கிட்டீங்க, மீள முடியல, ரொம்ப கஷ்டப்படுறீங்க, யாரோ ஒருத்தர் உதவி செய்வார் அல்லது கூடுதல் வருமானம் உங்களுக்கு கிடைக்கும். இந்த பலன் இந்த நாளில் இருக்குது. அஸ்வினி நட்சத்திர அன்பர்களுக்கு அனுகூலமான நாளாக இருக்கிறது. இந்த நாளில் நீங்கள் உங்களை வளப்படுத்தி கொள்ளலாம், பலப்படுத்தி கொள்ளலாம், முன்னேறுவதற்கான முயற்சிகளை செய்யலாம். பரணி நட்சத்திர அன்பர்கள் சூழ்நிலைக்கு ஏற்றவாறு செயல்படணும், பிறரை பயன்படுத்தி கொள்ளணும், பிறரை புறக்கணிக்க கூடாது. கிருத்திகை நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த நாளில் பேச்சாற்றல் துணையாக இருக்கும். பேசி ஜெயிக்க முடியும். பணத்தை கொண்டு செய்ய வேண்டிய செயல்களை செய்ய முடியும். ரிஷபராசி அன்பர்களே, இந்த நாளில் உங்களுக்கு பெரியவர்களுடைய துணையானது கிடைக்கப் போகிறது. நீங்கள் படிக்கணும்னு நினைக்கிறீங்க, ஆனால் அதுக்கு அதிக பொருள் செலவாகும். குடும்ப நபர்கள் படிக்கணுமா, அவ்வளோ செலவு செய்யணுமான்னு கேட்குறாங்க. இன்றைக்கு நீங்கள் புரிய வைக்கலாம். வெளிநாடு போகணுன்னு ஆசைப்படுறீங்க, ஆனால் எப்படி அவ்வளோ தூரம் அனுப்புறது, உடனேவா பார்க்க முடியும், அவசர ஆபத்துனா அப்படின்னு சொல்கிறாங்க. இன்றைய நாளில் நீங்கள் இந்த காலத்தில் அவ்வளோ ஒன்றும் கஷ்டம் இல்லை, ஒரு 2 நாட்களில் வந்துடலாம் அப்படின்னு சொல்லி புரிய வைத்து வெளிநாடு முயற்சிகளை நீங்கள் செய்ய முடியும். இப்படியாக பெரியவர்களுடைய துணை, அனுமதி, ஆதரவு வீட்டில் வேணும்னா முயற்சிக்கலாம், பணி செய்யக்கூடிய அலுவலகத்தில் வேணும்னா முயற்சிக்கலாம். இன்றைய நாளில் உங்களுடைய உயரதிகாரியை பார்த்து ஒரு கோரிக்கை வச்சிங்கன்னு சொன்னால் அது நல்லபடியாக ஏற்றுக்கொள்ளப்படும். இந்த பலன்லாம் இன்றைய நாளில் இருக்கிறது. கிருத்திகை நட்சத்திர அன்பர்களுக்கு அனுகூல பலன் இருக்கிறது. இன்றைக்கு பிறருடைய உதவியினால் ஒரு காரியம் நடந்தேறப் போகிறது. ஒரு சில பேருக்கு பரிசு பொருள் கிடைக்கும். ரோகிணி நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் மனதில் தெளிவாக இருக்கும்படி பார்த்துக்கொள்ளணும். மனதில் எந்த ஒரு சஞ்சலமும் கவலையும் இருக்கக்கூடாது. நம்ம கவலையாக இருந்தாலும், நம்ம பிடிக்காமல் வேண்டா வெறுப்பாக இருந்தாலும் இந்த கடமைகளை செய்து தான் ஆகணும். அதை நம்ம முழு மனதோடு திருப்தியோடு செய்யும்போது அதிலிருந்து நல்ல பலனை நமக்கு ஏற்படுத்தும். அதற்கு துணையாக நீங்கள் பெருமாளை வழிபட்டு நாளை தொடங்குறது நல்லது. மிருகசீரிஷ நட்சத்திர அன்பர்களுக்கு நல்ல பலன் சேரும். பிரயாணங்கள் கை கொடுக்கும். இன்றைக்கி நீங்கள் எதாவது ட்ராவல் பண்ணணும்னு சொன்னால் அது பயண நோக்கத்தை நிறைவேற்றக்கூடிய நல்ல வசதியான பயணமாக உங்களுக்கு அமையக்கூடிய யோகம் இருக்கிறது.
மிதுனம், 8ல் சந்திரன் இருக்கார். 8ஆம் இடத்துல சந்திரன் இருக்கும்போது சந்திராஷ்டம தினம். ராசியில் இருக்கிறது குரு சூரியன், 8ல் சந்திரன் இருக்கார். அப்போ குரு சூரியனுடைய தன்மை உங்களிடத்துல இப்போ இருக்குது அப்படின்றது அர்த்தம். அதனால் இந்த சந்திராஷ்டமத்தில் நீங்கள் செய்யக்கூடிய தவறு வந்து பெரியதாக தெரிஞ்சிடும். ஏன்னா ராசியில் இருக்கிறது பெரிய கிரகங்கள், பலமான கிரகங்கள், ராஜ கிரகங்கள். அந்த கிரகத்தன்மையில் நீங்கள் இருந்தீங்கன்னா, சூரியன்னு சொன்னால் சூரியன் போல் நீங்கள் வந்து மிகச்சிறந்த நேர் வழி, பிறருக்கு உதவக்கூடிய வழி. குரு அப்படின்னு சொன்னால் கற்பது, கற்றபடி நிற்பது, இது போன்ற விஷயங்களை கடைபிடிக்கணும். இன்றைக்கு நீங்கள் வந்து பொதுநல நோக்கத்தோடு இருக்கணும். பெரிய அளவிற்கு ஆசை அபிலாஷைகள் போன்ற விஷயங்கள் இல்லாமல் இன்றைய நாளில் நீங்கள் ஒரு அர்ப்பணிப்பு உணர்வோடு இருக்க வேண்டியது அவசியம். அப்படி இருந்தால் சந்திராஷ்டமத்தினால் எந்த பாதிப்பும் இருக்காது. கொஞ்சம் ஆசை அதிகமாக இருந்தால், பொருள் பற்று இருந்தால் தான் இன்றைக்கு கொஞ்சம் கவலைகள் உண்டாகும். அதை தவிர்க்கிறது நல்லது. மிருகசீரிஷ நட்சத்திர அன்பர்களுக்கு சந்திராஷ்டமம் 8ல் சந்திரன் இருந்த போதும் கூட இன்றைய நாளில் வந்து நல்லவர்களுடைய துணை உங்களுக்கு இருக்கும். திருவாதிரை நட்சத்திர அன்பர்கள் கடின உழைப்பின் மூலமாக இன்றைய பணிகள் அனைத்தையும் சிறப்பாக செஞ்சு முடிச்சிட முடியும். புனர்பூச நட்சத்திர அன்பர்கள் இன்றைக்கு சந்திராஷ்டம தாக்கத்தை பெறுகிறீர்கள். அதிகமாக ஆகார நியமம் வேண்டும். முடிஞ்சால் விரதம் இருக்கலாம், இல்லைனா கோயிலுக்கு போயிட்டு வரலாம். யாருக்கோ ஏதோ ஒரு சின்ன உதவியாவது நீங்கள் இன்றைக்கு செய்து அவர்கள் திருப்தி அடைந்தால் போதுமானது. இந்த பிரச்சனைகள் அனைத்தையும் தவிர்த்து விடலாம். கடகராசி அன்பர்களே, இது உங்களுக்கு நல்ல நாள், அனுகூலமான நாள், யோக பலனை தரக்கூடிய நாள். ராசியாதிபதி சந்திரன் ராசியை பார்க்குறார். அப்படி பார்க்கும்போது சுயசாரம், தன்னுடைய நட்சத்திரத்திலே இருந்து ராசியை பார்க்குறார். ராசியில் புதன் இருக்கார். புதன் சந்திரன் பார்த்து கொள்கிறார்கள். புத்திசாலித்தனம், நல்ல மதியோகம், மனநலம், மனோதிடம், தைரியம் இதெல்லாம் உங்களுக்கு இருக்கும். கல்வி சம்பந்தமான விஷயங்கள்ல அனுகூலம் இருக்கும். படிக்கிறவங்களுக்கு நல்லது. படிப்பையே வந்து தொழிலாக வச்சுட்டு இருக்கக்கூடியவங்களுக்கு, இன்ஸ்டிடியூஷன்ஸ், பள்ளி கல்லூரிகள் சம்பந்தமான பிஸ்னஸ் பண்ணக்கூடியவர்களுக்கு, அது பிஸ்னஸ்னு இப்போ சொல்கிறோம், அது ஒரு சேவை, அதில் இருக்கக்கூடியவர்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். இதிலேயே வேலை பார்க்குறவங்க, டீச்சிங் ப்ரொஃபஷனில் இருக்கக்கூடியவர்கள், மேலும் வந்து அந்த புத்தகம் தயார் செய்வது, புத்தகத்தை எழுதுவது அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயங்கள், இதெல்லாம் வந்து நல்ல பலன் பெறக்கூடிய அம்சமாக வந்து இன்றைய நாளில் இருக்கிறது. இந்த கல்வி சம்பந்தமாக உங்களுக்கு வந்து சர்டிஃபிகேட் ஏதாவது வராமல் இருக்கிறது, ஏதாவது சர்டிஃபிகேட் மிஸ் பண்ணிட்டீங்க, தொலைஞ்சிட்டீங்க, அதை திரும்ப வாங்கணும், இது போன்ற காரியங்கள்லாம் இன்றைய நாளில் செய்யலாம். பிஸ்னஸுக்கு இந்த ஆவணங்கள்லாம் வந்து உங்களுக்கு கையெழுத்தாகணும், ஒப்புதல் அப்ரூவல் ஆகணும்னு சொன்னால் அதற்கான முயற்சிகள்லாம் செய்யலாம். படிப்பு, எழுதுறது, ஒப்பந்தங்கள், அக்ரிமெண்ட் போன்ற விஷயங்கள்லாம் இன்றைய நாளில் உங்களுக்கு அனுகூல பலனை ஏற்படுத்தும். புனர்பூச நட்சத்திர அன்பர்களுக்கு இன்றைய நாளில் எல்லாமே சரியாக இருந்தால் வேலை நடக்கும்.
உங்ககிட்ட ஏதோ ஒரு விஷயம் வந்து சரியாக இல்லைன்னு சொன்னால் அது வந்து பிறருக்கு தெரிஞ்சிடும். அதனால் இன்றைய நாளில் நீங்கள் வந்துட்டு எதிராளியும் புத்திசாலி தான், பலவான் தான் அப்படின்றத தெரிந்து கொண்டு அதை அதுபோல் நம்பி செயல்படும் போது நல்லது. பூச நட்சத்திர நண்பர்களுக்கு நற்பலன் கிடைக்கப் போகிறது. குறிப்பாக பூச நட்சத்திரத்திலிருந்து யாரெல்லாம் பிஸ்னஸ் பண்ணுறீங்களோ அவங்களுக்கு இந்த நாளில் ஏதாவது ஒரு வகையில் நற்பலன் நடந்தேறும். ஆயில்ய நட்சத்திர நண்பர்களுக்கு அனுகூல பலன் கிடைக்கும். ஆனால் நீங்கள் இன்றைய நாளில் தெளிவாக இருக்கணும். மிக முக்கிய பொறுப்புகளை பிறரிடத்தில் ஒப்படைக்கக்கூடாது. அல்லது பிறர்கிட்ட ஒப்படைக்கிறீங்கன்னா கூட நீங்கள் இருக்கணும். அப்போது பலன் கிடைக்கும். சிம்மராசி என்பர்களே, இந்த நாள் உங்களுக்கு மிகச்சிறந்த சாதகமான நாளாக இருக்கிறது. ராசியாதிபதி சூரியன் லாபத்தில் குருவோடு சேர்ந்து சஞ்சரிக்கும் போது சந்திர பலம் மிகுதியாக இருக்கிறது. அதனால் இன்றைய நாள் பெரிய காரியங்களை கூட துணிந்து தொடங்கலாம். பொது வாழ்க்கைக்கு வரணுன்ற எண்ணம் இருக்கும் நிறைய பேருக்கு. ஜாதகம் பார்க்கும்போது எனக்கு அரசியல் யோகம் இருக்கா அப்படின்னு கேட்பாங்க. அப்படி அவங்க கேட்குறாங்கன்னாலே அவங்களுக்கு வந்து ஜாதகத்தில் சூரியன் நல்லா இருக்கார் அப்படின்றது அர்த்தம். செவ்வாய் எங்கேயோ ஒரு இடத்துல அவங்களுக்கு வந்து அனுகூலம் பண்ணுறார் அப்படின்றது அர்த்தம். அதற்கான தசை நடந்ததுன்னா தாராளமாக வந்து ஈடுபடலாம் அப்படின்றத சொல்லுவோம். அப்படி இன்றைய நாள் பொது வாழ்க்கை அரசியல் சம்பந்தமான விஷயங்கள் இருக்கக்கூடிய சிம்மராசி என்பவர்களுக்கு மிகச்சிறந்த பலன் கிடைக்கும். எதிர்காலத்தில் நீங்கள் என்னவா ஆக போகிறீங்க அப்படின்றத முடிவு பண்ணலாம் அப்படின்றத ஆசைப்படலாம். அதற்காக நீங்கள் உங்களுடைய செயல்களை ஆரம்பிக்கலாம். இதெல்லாம் நல்ல பலனை ஏற்படுத்தும். மக நட்சத்திர நண்பர்களுக்கு மகத்தான பலன் இருக்கிறது. ஏதோ ஒரு குழப்பம் சிக்கல் இருந்தால் அதெல்லாம் சரிப்படுத்தி விடலாம் உங்களுடைய வளர்ச்சி பாதையில் நீங்கள் செல்வதற்கு. பூர நட்சத்திர நண்பர்களுக்கு நற்பலன் கிடைக்கும். ஆனால் இன்றைய நாளில் நீங்கள் வந்து பிறரை பயன்படுத்தி கொள்ளணும். பிறரை தவிர்க்கவோ தண்டிக்கவோ கூடாது. உத்திர நட்சத்திர நண்பர்களுக்கு இன்றைக்கு உத்தமமான பலன் கிடைக்கப் போகிறது. உங்களுடைய பேச்சுக்கு ஒரு மதிப்பு கிடைக்கும். செல்வாக்கு அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா, அந்த விஷயங்கள் வந்து கிடைக்கக்கூடிய அம்சம் இந்த நாளில் சாதகமாக இருக்கிறது. அல்லது ஒரு செல்வாக்கு எனக்கு இருக்கணும், அந்த அளவுக்கு நான் வந்து வளர்ச்சி அடையணும் அப்படிப்பட்ட எண்ணம் ஏற்பட்டு அதை வந்து தொடங்குவீர்கள். கன்னிராசி என்பர்களே, இன்றைய நாளில் நீங்கள் வந்துட்டு விட்டதை பிடிப்பீங்க. கைவிட்டு போன விஷயங்களை மீட்க முடியும். பொருளாக இருக்கலாம், சொத்தாக இருக்கலாம், உத்தியோகமாக இருக்கலாம், பிஸ்னஸாக இருக்கலாம். ஒரு சில பேருக்கு கணவன் மனைவி தற்காலிகமாக பிரிந்து இருக்கலாம், மீண்டும் சேர்ந்து விடுவீர்கள். ஆரோக்கியத்தை சில பேர் வந்து கொஞ்சம் இழந்திருப்பீங்க. ஏதோ பலவீனமாக ஆகி கொண்டிருக்கிறேன் அப்படின்னு நினைப்பீங்க. அதெல்லாம் இப்போது சரியாகும். அதனால் இந்த நாள் உங்களுக்கு வந்து ஏதோ ஒரு விஷயத்தில் கைவிட்டு போன விஷயம் திரும்ப வந்து சேரப்போகிறது. லக்ஷ்மியை பிரார்த்தனை செய்து அதற்கான முயற்சியை செய்யும்போது நல்ல பலன் கிடைக்க பெறுவீர்கள். உத்திர நட்சத்திர அன்பர்கள் உத்தமமான பலனை பெறுவீங்க. பெரியவர்களுடைய முக்கியஸ்தர்களுடைய அறிமுகம் கிடைக்கும், நட்பு கிடைக்கும். அவர்களை சந்திக்க உங்களுக்கு வந்து நேரம் கிடைக்கும். அதற்கான தேவை இருக்கக்கூடியவர்கள் பயன்படுத்திக்கலாம். அஸ்த நட்சத்திர அன்பர்கள் அனுகூல பலனை பெறுவீர்கள். ஆனால் இன்றைய நாளில் நேரம் தவறாமைக்கு முக்கியத்துவம் தரணும். கொஞ்சம் தாமதம் ஆயிடுச்சுன்னா கூட நடக்க வேண்டிய வேலை வந்து கொஞ்சம் தள்ளி போயிடும். சித்திரை நட்சத்திர நண்பர்களுக்கு மிகச்சிறந்த பலன் கிடைக்கப் போகிறது. சொத்துக்கள் சம்பந்தமான விஷயங்கள்ல ஏதோ வில்லங்கம் பிரச்சனை இருக்குன்னு சொன்னால் அதை சரி செய்யலாம். நீங்கள் ஏதோ ஒரு சொத்தை வாங்க போகிறீங்க, அதில் ஏதோ பிரச்சனை இருக்குன்னு சொன்னால் இன்றைக்கு உங்களுக்கு தெரிஞ்சிடும். துளாராசி அன்பர்களே, இந்த நாள் உங்களுக்கு மகத்தான நாள். இடமாற்றம் செய்யணுன்ற எண்ணம் இருக்கக்கூடியவர்களுக்கு சாதக பலன் கிடைக்கும். குறிப்பாக இன்றைய நாளை நீங்கள் வந்து பூமி சம்பந்தமான தொழில்களை செய்கிறீர்கள் என்றால் மிகச்சிறந்த ஆதாய பலன் கிடைக்கும். பூமி சம்பந்தமான முதல் தொழில் என்ன, முதல் சேவை அது விவசாயம். அதனால் துளாராசியிலிருந்து கொஞ்சம் நிலம் இருக்குது, நீங்கள் ஒரு பயிர் பண்ணுறீங்க, ஒரு காய் கனி பூ ஏதோ போட்டிருக்கீங்க, கரும்பு பண்ணுறீங்க, ஏதோ ஒரு பொருளை வந்து பண்ணுறீங்கன்னு சொன்னால் இன்றைய நாளில் உங்களுக்கு அனுகூல பலன் இருக்கிறது. அதில் ஏதாவது பிரச்சனை இருந்தால் அதெல்லாம் சரி செய்யறதுக்காக பார்க்கலாம், அதை இன்னும் டெவலப் பண்ணுறதுக்காக பார்க்கலாம், கூடுதலாக கொஞ்சம் இடம் வாங்க முடியுமா, இது இன்னும் பெருசாக செய்ய முடியுமா, அதற்கு வந்து வேலி போட முடியுமா அப்படின்னு சொல்லி அதில் எந்த இயற்கை சீற்றங்களால் பிரச்சனை ஆகுது, அதை சரி செய்கிறதுக்கான அம்சங்கள் இதெல்லாம் சிந்திக்கலாம். அதுபோல் வந்து ஒரு தோட்டம் வாங்க முடியும், தோட்டம் போட முடியும், வீட்டை வந்து சப்பனிட முடியும். இந்த பணிகள்லாம் இன்றைய நாளில் செய்யலாம். சித்திரை நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் நற்பணிகள் செய்வதற்கு ஆரம்பத்தில் தடை இடையூறுகள் ஏற்பட்டாலும் தொடர்ந்து முயற்சியுங்கள், பலன் கிடைக்கும். சுவாதி நட்சத்திர அன்பர்களுக்கு சாதக பலன் கிடைக்கும். இன்றைய செயல்கள் எளிதாக இருக்கும், சுலபமாக இருக்கும். பிற இடத்துல உங்களுக்கு ஒரு நல்ல அபிப்பிராயமானது உண்டாகும். பிற இடத்துல உங்களுக்கு நல்ல அபிப்பிராயம் உண்டாகும் அப்படின்னு பார்க்கும்போது உங்களை வந்து உங்களுடைய அருமை பிறருக்கு தெரியும் அப்படின்னு சொல்லலாம். விசாக நட்சத்திர அன்பர்களுக்கு விசேஷமான பலன் கிடைக்கும். ஆனால் இன்றைய நாளில் நீங்கள் வந்து பழைய விஷயங்களை பற்றி நினைக்கக்கூடாது. கொஞ்ச காலத்துக்கு முன்னாடி நடந்த பிரச்சனைகள், யாரோடையாவது சண்டை போட்டது, அவங்க உங்களுக்கு ஏதோ கஷ்டம் கொடுத்தது, இதை பற்றிலாம் இன்றைக்கு சிந்திக்கக்கூடாது. விருச்சிக ராசி அன்பர்களே, சாதகமான நாள். இந்த நாளை வந்து நீங்கள் பயன்படுத்திக்கணும். முயற்சி ஸ்தானம் வலுத்து இருக்கிறது. பாக்யாதிபதி சந்திரன் உங்களுக்கு அனுகூலமாக இருக்கார். பூர்வ புண்ணியாதிபதி ஜீவனாதிபதி ரெண்டு பேரும் அஷ்டமத்தில் இருக்கும்போது சந்திரனுடைய அனுகூலம் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறது. சுக்கிரன் ராசியை பார்த்து கொண்டிருக்கார். அதனால் வந்து நம்மால் முடியுன்ற எண்ணம் இருக்கும். மனசு வந்து உங்களுக்கு சப்போர்ட் பண்ணும். அதான் ரொம்ப முக்கியம். அதனால் இன்றைய நாளில் நீங்கள் வந்து புதுசாக ஏதாவது படிக்கணும் அப்படின்னா அதை தொடங்கலாம். வேலைக்கு ஆள் எடுக்கணும், இன்டர்வியூ வைக்கணும்னு சொன்னால் இன்றைக்கு வந்து சரியான நாள். எதிரில் ஒருத்தர் உட்கார்றாரு சொல்லும்போது அவர் வந்து உங்களால் ஜட்ஜ் பண்ணிட முடியும். அதே போல் இன்றைய நாளில் நீங்கள் வந்துட்டு கடன் வாங்குறது கொடுக்கறது போன்ற விஷயங்கள்லாம் மிக சரியான முடிவுகளை எடுப்பீங்க. சொத்து வாங்குறது சம்பந்தமான விஷயங்களில் சரியான முடிவுகளை எடுக்க முடியும். நிறை குறைகள் பிறருடையதோ அல்லது ஒரு பொருளுடையதோ ஒரு சொத்துனுடையதோ உங்களுக்கு இன்றைக்கு தெரிந்துவிடும். விசாக நட்சத்திர நண்பர்களுக்கு விசேஷமான பலன் கிடைக்கும்.
இன்றைய நாளில் நீங்கள் வந்துட்டு கூட்டாளி, பார்ட்னர்ஷிப் இதில் மட்டும் கவனமாக இருக்கணும். தனித்து செய்யக்கூடிய செயல்களில் வெற்றி தான். அனுஷ நட்சத்திர நண்பர்களுக்கு அனுகூலமான பலன் கிடைக்கும். இன்றைய நாளில் நீங்கள் வந்து மிகப்பெரிய விஷயங்கள் நினைத்ததை கூட, தள்ளி போட்ட விஷயங்களை கூட, ஒரு சுபகாரியம் தொடங்கணும், ஒரு வீடு வாங்கணும், வீடு கட்டணும், வாகனம் வாங்கணும், தள்ளி போட்டதை கூட செய்து பார்க்கலாம்ன்ற ஒரு எண்ணம் வரப்பெறுவீர்கள். கேட்டை நட்சத்திர நண்பர்கள் இன்றைக்கு நற்பலன் கிடைக்கணும். ஆனால் அதுக்கு வந்து உங்களுடைய அனுபவமும் அறிவுபூர்வமான செயல்பாடும் துணையாக இருக்கும். தனுராசி என்பர்களே, இந்த நாள் வந்து நீங்கள் உங்களுடைய செல்வ வளத்தை அபிவிருத்தி செய்வதற்கான நாள். தனஸ்தானத்தில் சந்திரன் இருக்கார். தனஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சந்திரன் சுயசாரம் பெற்றிருக்கின்றார். தனகாரகன் குரு பகவான் ராசியை பார்த்து கொண்டிருக்கின்றார். ஆறாம் இடத்துல சுக்கிரன் இருக்கார். கடன் வாங்கியாவது தொழிலை வளர்க்கணும் அப்படின்னு எண்ணம் இருக்கும். கடன் வாங்கியாவது படிக்கணும், அப்போ தான் பெரிய உத்தியோகத்துக்கு போக முடியும், அந்த எண்ணம் இருக்கும். சில பேருக்கு கடன் பட்டு குடும்ப தேவைகள் பூர்த்தி செய்கிறது, குடும்பத்தில் திருமண பேச்சை ஆரம்பிக்கிறது, இப்படிப்பட்ட விஷயங்களுக்கு நேரடியாக பணம் வரும். பணம் வந்து நல்லது நடக்கும். அப்படி வராதவர்களுக்கு கடன் கிடைத்து அதன் மூலமாக நல்ல விஷயங்கள் நடக்கும். உங்களுக்கான விஷயங்களை செய்து கொள்ள முடியும், குடும்பத்திற்கான விஷயங்களை செய்ய முடியும். இப்படியாக இந்த நாள் உங்களுக்கு நற்காரியம் செய்வதற்கான நாளாக இருக்கிறது. மூல நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த நாள் வந்து முத்தான பலன் கிடைக்கப் போகிறது. இன்றைக்கு நீங்கள் சொன்னபடி செய்து காட்டுவீர்கள். நான் இதை செய்ய போகிறேன், இதை ஆக போகிறேன், நான் இந்த துறையில் வரப்போகிறேன், இந்த சொத்து வாங்க போகிறேன், இந்த வாகனம் வாங்க போகிறேன்னு நீங்கள் உங்களுக்குள்ளே சொல்லி கொண்டிருந்தாலோ வேண்டியவர்களிடத்தில் சொல்லியிருந்தாலோ செய்யறதுக்கான ஆரம்பம் உண்டாகும். பூராட நட்சத்திர அன்பர்களுக்கு பொன்னான பலன் கிடைக்கும். கோபதாபத்தை விட்டுடணும். இன்றைக்கு தேவையில்லாமல் வாக்குவாதம், சண்டை, கோச்சிக்கிறது அதை மட்டும் நீங்கள் தவிர்க்கிறது நல்லது. உத்திராட நட்சத்திர அன்பர்களுக்கு உத்தமமான பலன் கிடைக்கும். குடும்பத்தில் ஒற்றுமை, அந்யோன்யம், சந்தோஷம் இருக்கும். கஷ்டப்பட்டு வேலைக்கு போயிட்டு வேலையும் கஷ்டப்பட்டு செஞ்சுட்டு ட்ராவலும் கஷ்டப்பட்டு வீட்டுக்கு வந்துட்டு வீடு அமைதியாக சுபிட்சமாக சந்தோஷமாக இருந்தால் நமக்கு எவ்வளோ நல்லாயிருக்கும். அந்த விஷயம் இன்றைக்கு நடக்கும். வீட்டில் ஏதாவது பிரச்சனை இருந்தால் அது சரியாயிடும். மகர ராசி என்பர்களே, ராசியில் சந்திரனுடைய சஞ்சாரம் இருக்கிறது. அவர் வந்து 7ஆம் இடத்து அதிபதி. பிறரை வந்து நீங்கள் உங்களை மாதிரி பார்த்துக்கணும், உங்களை மாதிரி பிறரை நினைக்கணும். எல்லோரும் நம்மை மாதிரி தான். அதனால் நம்ம வந்து யாரையுமே குறைவாகவோ அல்லது எதிரியாகவோ தொல்லையாகவோ நினைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. கடவுள் பக்தி இருக்குது அப்படின்னு சொன்னால் என்ன அர்த்தம்னா, நான் கோயிலுக்கு போவேன், பூஜை பண்ணுவேன், அது மட்டும் கிடையாது. கடவுள் தான் என்ன படைச்சார்னு நான் நம்புகிறேன்னா எதிராளியும் கடவுள் தான் படைச்சார். அப்போது அவரை தண்டிக்கணும் கண்டிக்கணும்னு நம்ம வந்து நினைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படியாக இன்றைக்கு 7ஆம் அதிபதி சந்திரன் ராசியில் அமர்ந்திருக்காருன்னா உங்களை நம்பி ஒருத்தர் வந்திருக்கார், உங்ககிட்ட ஒருத்தர் ஹெல்ப் கேட்குறார், உங்களுக்கு கீழே ஒருத்தர் இருக்கார், அவங்கள நீங்கள் பார்த்துப்பீங்க, பார்த்துக்கணும்.
அப்படிப்பட்ட ஒரு அம்சம் இருக்குது. அதனால் இன்றைய நாள் பொதுநல நோக்கத்தோடு இருப்பீங்க. பிறருக்கு நல்லது செய்து மனம் திருப்தி அடையும், சந்தோஷப்படும். அந்த ஒரு சந்தோஷத்தை நம்ம அனுபவிக்கிறோன்னா மறுபடியும் மறுபடியும் அதை செய்வோம். உத்திராட நட்சத்திர அன்பர்களுக்கு உத்தமமான பலன் இருக்கிறது. இன்றைய நாளை நீங்கள் வந்துட்டு அரசு சம்பந்தமான செயல்கள் ஏதாவது செய்யணும், ஒரு அட்ரஸ் மாற்றணும், அல்லது புதுசாக வந்து ஏதாவது ஒரு காப்பீடு போன்ற விஷயங்கள், அரசு ஆவணங்கள் அதற்கு முயற்சிக்கணும், அரசு வங்கியில் கடன் கோரணும் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயங்கள் உங்களுக்கு தேவையாக இருந்தால் அதை செய்யலாம், பலன் கிடைக்கும். திருவோண நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் ஜென்ம நட்சத்திர நாளாக இந்த நாள் இருக்கிறது. அதனால் எளிமையாகவும் பொறுமையாகவும் இருக்கணும். முடியக்கூடியவர்கள் உப்பில்லாத உணவு அல்லது உபவாசம் போன்ற விஷயங்களை செய்யணும். அதெல்லாம் முடியலைன்னா காலையில் போய் ஒரு பெருமாளை போய் தரிசனம் பண்ணிட்டு நாளை தொடங்கணும். இல்லைன்னா சாயந்தரம் போய் தரிசிக்கிறேன்னு சொல்லி மனசில் சங்கல்பம் பண்ணிக்கணும். இதை செய்தால் போதுமானது. இந்த நாள் அனுகூலமாக இருக்கும். அவிட்ட நட்சத்திர அன்பர்களுக்கு அற்புதமான பலன் கிடைக்கக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கிறது. இன்றைக்கு நீங்கள் வந்துட்டு பெருசாக நினைப்பீங்க. பெரிது கேள் அப்படின்னு சொல்லுவாங்க. உள்ளுவதெல்லாம் உயர் உள்ளல் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படியாக இன்றைய நாள் வந்து நீங்கள் வந்து பெருசாக ஆசைப்படுவீங்க, பெருசாக எதிர்பார்ப்பீங்க, பெருசாக நினைப்பீங்க. அதுவே ஒரு நல்ல விஷயந்தான். கிடைக்கிறது அப்புறம், கிடைக்காததெல்லாம் அப்புறம்தான். உயர்ந்த விஷயத்திற்கு நம்மளுடைய இலக்கு இருக்குன்னு சொன்னாலே நம்ம உயரப்போகிறோம் என்பது அர்த்தம். அது வந்து இன்றைய நாளில் உங்களுக்கு தெரிய வரும். தொடங்கியவர்களுக்கு பலன் கிடைக்கும். கும்பராசி அன்பர்களே, இது அனுகூலமான நாள். ராஜயோகம் என்று இந்த நாளை உங்களுக்கு சொல்லலாம். 6ஆம் அதிபதி 12ல் மறைகிறார். மாதம் மாதம் அந்த ஒரு விஷயம் நடக்கும். அப்படி மறையும் போது சந்திரன் சூரியனுக்கு முழுக்க அஷ்டமாதிபத்தியமோ விரையாதிபதியோ மறைவோ அதெல்லாம் கிடையாது, முழுக்க கிடையாது. ஆனால் பொதுவாக 6 கூடையவர் 12ல் இருக்கார்ல, அவர் சுயசாரத்தை பெற்றிருக்கார் இல்லையா? அதனால் இந்த நாள் உங்களுக்கு வந்து நீங்கள் பெரிய பிரச்சனை நினச்ச விஷயங்கள்லாம் ஒன்றும் இல்லாமல் போயிடும். அதனால் ஏதோ ஒரு கவலை பயம் உங்களுக்கு இருந்தால் அதுலேருந்து நீங்கள் மீண்டு வரலாம். உங்கள் மீது ஒரு நம்பிக்கையை நீங்கள் கொள்ளலாம். மனுஷனுக்கு வந்து கடவுள் நம்பிக்கை இருக்கணும், இல்லை தன் மீது நம்பிக்கை இருக்கணும். ரெண்டும் இருந்தால் ரொம்ப விசேஷம். அப்போ தன் மீது நம்பிக்கை குறையும் போது ஏதாவது நோய் வந்துடுது, பெரிய கடன் வந்துடுது, வேலை போயிடுது, அப்போ தன்னுடைய மீது நம்பிக்கை கொஞ்சம் குறைஞ்சிரும். அப்போ கடவுள் இருக்கார் காப்பாற்றுவார்னு எண்ணம் வந்துடும். அப்படியாக இன்றைய நாள் உங்களுக்கு வந்து பெரிய பிரச்சனைகள் கூட சர்வசாதாரணமாக சரியாயிடும்ன்ற எண்ணமானது இருக்கும். அந்த நம்பிக்கையில் தான் சில பேர் வாழ்ந்து கொண்டே இருப்பார்கள். அதுபோல் பெரிய இலக்கை தீர்மானிக்க முடியும். நம்ம வந்து 1000ல் ஒருத்தராக வருவோம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு எண்ணமானது உங்களுக்கு ஏற்படும். அவிட்ட நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த நாள் வந்து அனுகூலமான நாளாக இருக்கிறது. பிரயாணங்கள் செய்யணும்னா இன்றைய நாளில் நீங்கள் திட்டமிடலாம். பெரியவர்களை பார்க்கலாம். உடல்நலம் சரியில்லாதவர்களை போய் பார்த்து பழங்கள்லாம் கொடுத்து நலம் விசாரித்து விட்டு வரலாம். சதய நட்சத்திர அன்பர்களுக்கு சாதகமான நாளாக இந்த நாள் இருக்கிறது. இன்றைக்கு நீங்கள் எதை செய்தாலும் அது ஒரு திருப்தி உங்களுக்கு இருக்கும். மன நிறைவு, ஜாப் சாட்டிஸ்ஃபேக்ஷன் சொல்கிறோம் இல்லையா? அப்படி படித்தா கூட நல்லா இன்றைக்கி நிறைய படித்தோம், இன்றைக்கி நிறைய கற்றுக்கிட்டோம், நல்லா விளையாடணும், இன்றைக்கி நல்லா எக்ஸசைஸ் பண்ணோம், அந்த ஒரு திருப்தி நமக்கு வரணும். எதை செய்தாலும் அது இன்றைக்கு உங்களுக்கு வரும்.
பூரட்டாதி நட்சத்திர அன்பர்கள் நிதான போக்கை கடைபிடிக்கணும். செலவு பார்த்து செய்யணும். தேவையில்லாத விஷயங்களுக்கு செலவு செய்யக்கூடாது. உங்கள் கையில் பொருள் இருக்கும்போது யாராவது ஒருத்தர் உதவின்னு கேட்டாலோ அல்லது உதவி செய்யணுன்ற எண்ணம் வந்தாலோ அதை செஞ்சிடறது நல்லது. அந்த உதவி செய்யணுன்ற எண்ணம், தர்மம் செய்யணுன்ற எண்ணத்தை தள்ளி போடக்கூடாது. மீனராசி அன்பர்களே, இது உங்களுக்கு மிகச்சிறந்த நாளாக இருக்க போகிறது. சந்தோஷமாக இருக்க போகிறீங்க, நிம்மதியாக இருக்க போகிறீங்க, ஆரோக்கியமாக இருக்க போகிறீங்க. ஜென்மசனி காலத்தில் இது போல் நாட்கள் குறைவாக இருக்கும். அப்படி ஜென்மசனி நடக்கும்போது ராசியாதிபதி குரு 4 அர்த்தாஷ்டமத்தில் இருக்கும்போது இந்த நாள் சந்திர பலம் மிகுதியாக காணப்படுகிறது. ராசிக்கு பின்பக்கம் 11ஆம் இடம், ராசியிலிருந்து இந்த பக்கம் 3 சந்திரன் இருக்கார். ராசியிலிருந்து முன்பக்கம் 3ஆம் இடத்துல சுக்கிரன் ஆட்சி பலம் பெற்று இருக்கார். அதனால் விடாமுயற்சி, பெரிய பிரச்சனைகளை பற்றி சிந்தித்து தீர்வு கண்டுபிடிப்பது, சகோதர வழியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை முடிவுக்கு கொண்டு வருவது, தடைப்பட்ட காரியங்களை நடத்துவது, இப்படியாக இன்றைய நாளில் நீங்கள் சக்திக்கு மீறிய செயல்களை, நல்ல செயல்களை செய்ய போகிறீங்க, நல்ல பலன் பார்க்க போகிறீங்க. பூரட்டாதி நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் திட்டமிட்டு ஒன்றை தொடங்கணும். தொடங்கிட்டால் கட்டாயம் அது நல்லபடியாக நடக்கும். ஆனால் எதை தொடங்குறீங்க அப்படின்றத பார்த்து சூழ்நிலைக்கு ஏற்றவாறு நீங்கள் செய்கிறது நல்லது. உத்திரட்டாதி நட்சத்திர அன்பர்களுக்கு உத்தமமான பலன் இருக்கிறது. யாரெல்லாம் உதவி பண்ணுறாங்களோ இல்லையோ தனித்து போய் வெற்றி பெறக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கிறது. ரேவதி நட்சத்திர அன்பர்களுக்கு பிறருடைய துணை அல்லது அனுபவம் உங்களுக்கே தெரியும்னு சொன்னால் நீங்கள் செய்ய போகிற செயலில் இறங்கிடலாம், அல்லது தகுந்த அனுபவஸ்தரை கொண்டு நீங்கள் இறங்குறது நல்லது. இதுவரை இன்றைக்கான ராசி பலன்களை பார்த்தோம். மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.